சிவன் ராத்திரி என்றால் என்ன? அது என்ன, என்னத்துக்காக இந்த சிவன் ராத்திரி? இது சிவன் ராத்திரி என்றால் அனைத்து மக்களும் அனைத்து மதத்தவர்களும் மனிதர்களும் அறிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அடிநுனி தெரியாதவர் சிவன், அருவம் உருவம். அதனால் இது யா எல்லாரும் வணங்கக்கூடிய ஒரு விரதம் சிவராத்திரி, தமிழர்களுடைய விரதம். இந்த சிவன் ராத்திரி என்றது வந்து ஒரு பால ஒரு சிவபக்தனை புலி காலை விட்டு கலைச்சின்னு வரும்போது அந்த புலி ப புலிக்கு பயந்து ஒரு மரத்துக்கு மேலே அந்த அடியேன் சிவன் அடியேன் மேலே ஏறி இருப்பார். அப்போ புலி அந்த மரத்துக்கு மேலே ஏறினபடியாக புலி கீழே இருந்துட்டே அந்த சிறுவனையே பார்த்து கொண்டிருக்கு. இப்போ சிறுவனும் இறங்கி போகலாம சூழ்நிலையில் அது வில்வ மரம் என்று அவருக்கு தெரியாமல் அந்த விடிய விடிய முழிச்சு கொண்டு இருக்க வேணுமெண்டா து நித்திர கொண்டாருன்னு சொன்னால் விழுந்துருவார், புலிக்கிரி ஆயிடுவார்.